தவெக எப்படியும் பெரிய கூட்டணி அமைச்சிரும், இந்த மெகா கூட்டணிக்குள்ள நாமளும் இடம் பெற போறோம், நாம கடைசியா போனா நமக்கு 2 சீட்டு கொடுத்துருவாங்க, இப்பவே போனோம்னா ஒரு 5 சீட்டை கரெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி மொத ஆளா பேருந்து எந்த ஊருக்கு போக போகுது, அந்த பேருந்து கிளம்புமா கிளம்பாதா, டிரைவர் இருக்காரா இல்லையா, அந்த வண்டி பஞ்சரானது கூட தெரியாம அந்த வண்டியில போய் ஒருத்தன் சீட்டு போட்டா அப்படி இருக்கும், துண்டு தூக்கி போட்டா அது மாதிரி பஞ்சரான டிரைவர் இல்லாத எந்த ஊருக்கு போகுதுனே தெரியாத டீசலே நிரப்பாத தாவேக்காங்கிற வண்டியில மொத துண்டை போட்டாரு நம்ம அண்ணன் முஸ்தபா. இப்போ 2 சீட்டா கடைசியா கிடைக்கும் எதிர்பார்த்தவருக்கு 25 சீட்டு கிட்ட தருவோங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. 25 ஆள் இல்லைங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் இருக்காராம். கரூர் சம்பவத்தில் தலைமறைவா இருந்தாங்க இல்லையா, கிட்டத்தட்ட 30 நாளைக்கு மேல 41 மரணத்துல அந்த 30 நாளும் எல்லா ஊடகங்களையும் முஸ்தபா பேசினார். அந்த நன்றி கடனுக்காவது அவருக்கு நீங்க ஒரு 20 சீட்டாவது கொடுத்தாகணும். இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒண்ணு எங்க கூட வா, இல்ல எங்களை பத்தி பேசாம இரு, ரெண்டுல என்ன செய்ய போற, ரெண்டுல ஒன்னத்தோடு இந்த ஒன்னத்தோடு ஒத்த வரல நீட்டி இருக்கிறது பாஜக. ஒண்ணு எங்க பக்கம் வா, இல்லைங்க உங்க பக்கம் வந்தேன்னா என்னுடைய அரசியல் வாழ்க்கை சூனியமா போயிருங்க, நான் எதுக்காக கட்சி தொடங்கணும்னோ அதுவே கேவலமா போயிருங்க, நான் வேற உங்களை பாசிச பாஜக, கொள்கை எதிரி பாஜக, மோடி சார் அப்படின்னு நான் திட்டிட்டேன் சார், இதுக்கு மேல நான் உங்க கூட இருந்தேன்னா மானம் கட்டி என் கூட விர்ச்சுவல் வாரியர்ஸ் என் காதுல ஏறி கண்ட கண்ட வார்த்தையில பேசுவாங்க சார், நான் வர முடியாதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சரி எங்க கூட வரல, எங்களை பத்தி பேசாத, இது நல்லா இருக்கு சார், இந்த கமிட்மெண்ட் நான் ஒத்துக்கிறேன், இது நான் கீப் அப் பண்றேன் அப்படின்னு சொல்லி செப்டம்பர் 27க்கு பிறகு பாஜக அப்படிங்கிற வார்த்தையை கூட பேசுறல. அப்ப பாஜக கூட அவர் இணைவதற்கான வாய்ப்பு இல்லை. அதிமுக கூட்டணிக்கு இறுதி வரைக்கும் விஜய் முயற்சி பண்ணிருக்காரு. எந்த அளவுக்கு முயற்சி பண்ணிருக்கா அப்படின்னா, உங்களுக்கு நான் 80 சீட்டு கொடுத்துறேன், யாரு, எடப்பாடி பழனிசாமி, நீங்க துணை முதலமைச்சர், நான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏண்டா எடப்பாடியிலிருந்து கிளம்பி ஒரு கிளை செயலராக இருந்து ஒன்றியமாகி ஒரு எம்எல்ஏவாகி அப்புறம் எம்பி ஆகி அப்புறம் அமைச்சராகி தட்டு தடுமாறி முதலமைச்சராகி 4 வருஷம் இவெல்லாம் ஆட்சி கவிழ்ந்துரும், இந்த ஆட்சி விளங்காது அப்படின்னு சொன்னா கூட 4 வருஷம் ஆட்சியை நடத்தி திருப்பி எதிர்க்கட்சி தலைவராகி எவ்வளவோ துரோகம் அது இதுன்னு எல்லாம் பார்த்து இந்த எதிர்க்கட்சி தலைவரை 4.5 வருஷத்தை கடத்தி திருப்பி ஒரு கூட்டணி அமைச்சு நான் ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டா வந்து நின்ன முதலமைச்சர் ஆகலான்னு பார்த்தா உன் கூட துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு தான் நான் இவ்வளவு வருஷம் டிராவல் பண்ணி வந்தேனா அப்படின்னு சொல்லி எடப்பாடியோட மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணிக்கிட்டு இது ஒத்து வராது அப்படின்னு சொல்லி அதுவும் முடிவுற்றிருக்கிறது. இப்போ அதிமுக கூட்டணிக்கும் தவெக போகலை.